ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது 12வது ஸ்லோகம். ஜ்ஞேயம் யத்யத் பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா அமிர்தமஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத்தன்னாசத்து உஷ்யதே தன்னாசத்து துஷ்யதே. அங்கே தன்னாசத்து உஷ்யதே அப்படின்னு பிரிச்சுக்கணும். அப்புறம் அநாதிமத் பரம், நம்ம ராமானுஜரோட பாஷ்யத்தில் அநாதி மத் பரம் அப்படின்னு பிரித்து பொருள் சொல்கிறோம். ஆனால் சங்கர பாஷ்யத்தில் அநாதிமத் பரம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை நம்ம பொருள் சொல்லச்சே அது என்னன்னு பார்க்கலாம். ஜ்ஞேயம் யத் யத்து, எது ஜ்ஞேயம்? ஞேயம் என்றால் என்ன? அறியத்தக்கது. எதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? அதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதை ஞாத்துவா, எதை புரிந்து கொள்ள வேண்டும்? அவை அத்தனையும் புரிந்து கொள்ள வேண்டும். எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ, எதை புரிந்து கொள்ள வேண்டுமோ அவை இரண்டையும் புரிந்து கொண்ட பிறகு அமிர்தம் சாகாத்தன்மையை அஷ்ணுதே அடைய வேண்டும், அடைய கிடைக்கும். அறிய வேண்டியது எது? நாம் எல்லாம் ஜீவாத்மா, க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன் ரெண்டு பார்த்தோம் இல்லையா? எதையெல்லாம் அறிய வேண்டும்? இந்த சரீரம், இந்த உடல். அதுக்கடுத்தது சரீரத்துக்குள்ளே இருக்கிறது ஆத்மா, ஜீவன். உடலும் உயிரும், ஆத்மா சரீரம் ஜீவன் அப்படின்னு சொன்னால் க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன். க்ஷேத்திரம் என்ன சொன்னால் சரீரம், க்ஷேத்ரஜன் என்ன சொன்னால் உயிர். அந்த க்ஷேத்ரஜன் எப்பொழுதும் பரமாத்மாவுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தொண்டர் தொண்டனாக இருக்க வேண்டும். பரமாத்மாவுக்கு அடிமை செய்வது வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் அப்படின்னு சொல்கிறார்ல. எப்பொழுதும் பெருமாளுக்கு என்ன பண்ணணும்? ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும். அவர் வந்து மலையப்ப சுவாமிக்கு சொன்னார் வழுவிலா அடிமை செய்ய வேண்டும். அது அவருடைய ஆழ்வாருடைய மனம். அந்த நேரத்தில் அந்த பெருமாளை கூப்பிட்டு அப்படி சொல்கிறார். ஆனால் உண்மையில் இந்த சரீரத்தில் இருக்கிற ஜீவன் எப்பொழுதும் பரமாத்மாவிற்கு தொண்டு செய்ய வேண்டும். அது முதல் விஷயம். அதை தெரிஞ்சுக்கணும். ஜ்ஞேயம், எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை எதை அறிந்து கொள்ள வேண்டும்? இதெல்லாம் இது மாதிரி இருக்குது, இப்படி தொண்டு செய்யணும், இந்த சரீரம் வேறு ஜீவன் வேறு, இந்த சரீரத்தில் இந்த சரீரம் பழசா போச்சுன்னா இந்த சரீரத்தில் விட்டு அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற க்ஷேத்ரஜன் இருக்கே அந்த உயிர் அது டண்டோடாயின்னு கிளம்பி போயிட்டே இருக்கும். அவ்வளோ நாய்ப்பா உனக்கு எனக்கு உழுப்பு உடனே கனெக்ஷன்லாம் விட்டு போச்சு, பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போகும் அப்படின்னு நாம நினச்சிக்கிறோம். சில சமயம் சொல்லாதையே சொல்லிட்டு போகிறேன்னு நம்ம விட மாட்டோம் இல்லையா, அதனால் சொல்லாதையே கூட அது போயிடும். அதுபோல் அதுக்கப்புறம் யஜ்ஞாத்வா எதை அறிந்து கொள்ள வேண்டுமோ அதை அறிந்து கொள்ள வேண்டும். இதை அறிந்து விட்டால் என்ன கிடைக்கும்? சாகாத்தன்மை, அமிர்த முஷ்டுதே. நம்மளுக்கு சரணாகதி பண்ணவாளாக இருந்தால் சரணாகதி பண்ணவனுக்கு மோட்சம் கிடைக்கும். சாமியா பத்தி பெருமாள்கிட்ட போய் அதுபோல் நம்ம அங்கே இருக்க முடியும். வைகுண்டத்தை தாண்டி, அதாவது விரஜா நதியை தாண்டி வைகுண்டத்துக்கு போக முடியும். அதை மாதிரி எப்படி சாகாத்தன்மையை அடைகின்றானோ அதை பிரவக்ஷாமி, மேலே கூறுறம்பார், அடுத்து வர ஸ்லோகத்தில் சொல்கிறேன் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். அடுத்தது அனாதிமத், அதாவது சங்கர பாஷ்யத்தில் அனாதிமத் அப்படின்னு அந்த வார்த்தையை எடுத்துன்னு இருக்கா. அனாதிமத்துனா ஆதியே இல்லாதது, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை பொருள் சொல்கிறார். பரம்பொருளுக்கு என்ன பெயர் சொல்கிறார்? இந்த உயிருக்கு உடலில் இருக்க க்ஷேத்ரஜன், அந்த க்ஷேத்ரஜனுக்கு அந்த பாஷ்யத்தில் எப்படி இருக்குன்னு சொன்னால் அனாதிமத், ஆதி இல்லாதது அப்படின்னு. ஆனால் நம்ம ஆச்சாரியர் ஸ்ரீமத் ராமானுஜரோட பாஷ்யத்தில் எப்படி ஸ்ரீபாஷ்யத்தை எப்படி இருக்குன்னா அனாதி மத் பரம். அனாதின்னு சொன்னால் எப்போவுமே என்ன இருக்கு, உயர்வானது தான், அதில் என்ன இருக்கு, எதுவுமே இல்லை, பாடபேதங்கள். அது ஏதாவது சில சமயத்தில் வார்த்தையை பிரித்து பொருள் சொல்லணும்னு சொல்லி வச்சுக்கலாமே. அப்படி சொல்லும்போது சில சமயத்தில் எங்கே பிரித்தா எளிமையான பொருள், எல்லாருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொருள், எல்லாராலையும் அனுசரிக்கக்கூடிய பொருளாக கொள்ள வேண்டும். அதனால் நம்ம ஆச்சாரியர் என்ன பண்ணியிருக்கார், அனாதி மத்பரம். அனாதின்னு சொன்னால் என்னது? ஆதி, எல்லாவற்றிற்கும் ஆதியானது. மத்பரம் என்று சொன்னால் இதற்காட்டிலும் உயர்ந்தது வேறு எதுவும் இல்லை, இதை காட்டிலும் உயர்ந்தது வேறு எதுவும். அனாதிமத் அழிவில்லாதது, ஆதி இல்லாதது, உயர்ந்தது அப்படி சொன்னாலும் இது ஆதி இல்லாத ஆதியானது இதற்காட்டிலும் உயர்ந்தது வேறு எதுவும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்க சொல்கிறார் ராமானுஜர் ஸ்ரீமத் பாஷ்யத்தில். அடுத்தது பிரம்மம். பிரம்மம் எனப்படுவது எது அப்படின்னு சொன்னால் அது இருக்கதும் இல்லை, இல்லாததும் இல்லை. அதாவது நிர்குண தியானத்தில் பண்ணணும் என்று சொன்னால் அது இல்லவும் இல்லைன்னு. ஆனால் சரீர அபிலாஷைகள் ஒழிந்தால்தான் நிர்குண தியானம் கை வரும் அப்படின்னு சொல்கிறதுனால இது என்னது? சகுண தியானம். பெருமாளை என்ன செய்யணும், எப்படி அனுசரிக்கணுமோ அதுபோல் பிரம்மம் என்பது இருப்பது, எல்லாராலையும் உணர்ந்து கொள்ளக்கூடியது, எல்லாராலையும் என்ன கண்டு தொழக்கூடியது என்பது உள்ளது என்பதும் இல்லை, இல்லது என்பதும் இல்லை, இருக்கும் இல்லை இல்லவும் இல்லை அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் இருக்குது, பிரம்மம் இருக்குது. ஏன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம் ராமானுஜ பாஷ்யத்தில் நம்ம இங்கே இன்னும் கொஞ்சம் விவரமாக இந்த ஸ்லோகத்தில் பார்த்துடலாம். ஒருத்தர் வந்து ஒரு மாடு இருக்குது, ஒரு பசு, நம்ம ஆற்று வாசலில் வந்திருக்கு. தினம் வந்து நம்ம ஆற்று வாசலில் நின்று தலையை ஆட்டிக்கிட்டு நிற்கிறது. நம்ம அரிசியோ வாழைப்பழமோ அப்புறம் ஜலமோ இல்லைன்னா அரிசியெல்லாம் அலம்பின ஜலத்தை கொடுத்தாலோ அது சாப்பிட்டுட்டு போகிறது. அது இன்றைக்கி ஒரு கன்றுக்குட்டி. அந்த கன்றுக்குட்டிக்கு இன்னும் கொம்பு கூட முளைக்கலை. ஆனால் இதே கன்றுக்குட்டி இன்னும் ஒரு வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக கொம்பு முளைக்கும். கொம்பு முளைச்சிக்கும், இன்னும் 2-3 பல்லு வந்திருக்கும், நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ கன்றுக்குட்டியானால் நம்ம மேலே இடித்தா நம்மளுக்கு வலிக்காது. இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு, ஒரு வருஷம் தான், 6 மாதம் ஆனாலே கன்றுக்குட்டி பெருசாக போயிடும். அப்போது ஒரு வருஷம் ஆயிடுத்து, அப்போ கொம்பு வந்துடுத்துன்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணும்? கொம்பு உள்ள மாடு இன்னும் மாடு லெவலுக்கு வரல, இன்னும் அது கடேரியானா அது மறுபடியும் பசு கன்று போடுற அளவுக்கு அது இன்னும் பெருசாகலை. ஆனால் நேற்றுக்கு வரைக்கும் இருந்த அதே கன்றுக்குட்டி தான் இன்றைக்கி அந்த கன்றுக்குட்டிக்கு என்ன பண்ணியிருக்கு, 6 மாதத்தில் கொம்பு முளைச்சிருக்கு. அந்த கொம்பு முளைச்ச கொம்பு உள்ள மாடு, அரைக்கொம்பு மாடு, முழு கொம்பு மாடு எல்லாமே பசு தானே. அரைக்கொம்பு இப்போ தான் முளைச்சிருக்கோம். அவன் 3 வருஷம் 4 வருஷம் ஆனால் தான் அரைக்கொம்பு முளைச்சிருக்கோம். 4 அல்லது 5 வருஷம் தாண்டினா தான் முழு கொம்பு முளைக்கும். அப்போ இந்த மாடு தானே, இந்த கன்றுக்குட்டி தானே அரைக்கொம்பு மாடு முழு கொம்பு மாடாக மாறி இருக்கு. முழு கொம்பு மாடு இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? முழு கொம்பு மாடு வேறு, அரைக்கொம்பு மாடு வேறையா? இல்லை. இப்போது நம்ம பேசின்னு இருக்கோம், நம்மளே என்ன பண்ணியிருப்போம், நம்ம அதுலேயே ஒரு குழந்தை இருக்குது, ஒரு 2 வயசு குழந்தை, இந்த கிழக்கு மேற்கும் 10 தடவை நடந்து வருது. அதுக்கு நம்மளுக்கு ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறோம், அது கூப்பிட்றோம், ஸ்ரீராமன் கூப்பிட்டா ஓடி வருது. ஆனால் இன்றைக்கி இதே இந்த 2 வயசில் இருக்க குழந்தை இன்னும் 2 வருஷம் ஆச்சுன்னா 4 வயசு ஆகும். அதுக்கப்புறம் முதல்ல பள்ளிக்கூடம் போகும். பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோடனே குட்டி குட்டியாக ஸ்லோகம் சொல்லி கொடுத்தா சொல்லும். அப்புறம் 8 வயசு ஆகும். 8 வயசு ஆச்சோடனே ஒன்று 2ஆம் கிளாஸ் படிக்கும். அப்படின்னா இந்த அரைக்கொம்பு மாடு எப்படி முழு கொம்பு மாடாக மேலே வளர்ந்து பெருசாகிறதோ அதுபோல தான் அதில் ஒன்று இது அதே சரீரத்தில் தான் இருக்கே, மாற்றி மாற்றி இல்லை. இப்போ அரைக்கொம்பு மாடாக இருக்குச்சே ஜீவன் வேறு சைஸில் இருக்கும், முழு கொம்பு மாடாக இருக்குச்சே ஜீவன் வேறு சைஸுக்கு பெரிய நம்பருக்கு பெரிய அளவில் மாறுமா? இல்லை. எப்பொழுதும் அது அணுமாத்திரம்தான். ஒரு பெரிய யானையோட சரீரத்தில் இருக்கிற ஜீவனாக இருந்தாலும் சாதாரண நம்மளை போல ஒரு 5 அடி ஒசரத்தில் இருக்கிற ஒரு பொன் சரீரத்தில் இருக்கிறதும் ஆண் சரீரத்தில் இருக்கிறதா இருந்தாலும் ஒரு சிங்கத்து உடம்புல இருக்கிற சரீரமாக அந்த சரீரத்தில் இருக்கிற ஜீவனாக இருந்தாலும் எல்லாம் ஒன்று தான், ஒரே போல் அளவில் ஒன்று தான் இருக்கும். ஆனால் திறமையில் ஆற்றலில் எல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ஆற்றல் தான் நம்மளுக்கு தெரியலையே. மௌட்டியமான ஒரு மனுஷ சரீரத்துக்குள்ளே இருக்குமே, எதையுமே பழகிக்கவே இல்லையே. பழக்கம் வந்தால் தானே செயல்பாடுகள் வரும். பழக்கமே இல்லை. ஆச்சமனம் பண்ணுறதுக்கு கூட நம்மளுக்கு தெரியல, பிராணாயாமம் பண்ணுறதுக்கு கூட நம்ம கற்றுக்கணுமா இருக்கே. ஏற்கனவே போன ஜென்மத்திலே நம்ம நிறைய பிராணாயாமம் பண்ணியிருப்போம். அப்போ இன்றைக்கி வந்தவொடனே தொடர்ந்து வந்திருக்கணுமே, வந்துட்டே இல்லை. பிராணாயாமம் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு கைடன்ஸ் வேணுமா இருக்குது. உள்ளுக்குள்ளே இன்ஹேல் பண்ணு, get inside, make it out அப்படின்னு ஒன்று ஒன்று ஒன்றா சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கைடு பண்ணாதான் உண்மையான சரியான முறையில் நம்மளுக்கு மூச்சு விட தெரியுது. ஏன்னா மூச்சு சரியாக விடலைன்னா அது என்ன ஆகும்? ஷாலோ ப்ரீத்திங். முன்னுக்குள்ளே எங்கேயாவது நெஞ்சு குழியில் இருக்கிற காற்றுக்கு மேலே கீழே இறங்கி போகவே போகாது. அதனால் எப்படி அரைக்கொம்பு மாடு முழு கொம்பு மாடு எல்லாம் ஒன்று தானோ, ஓவர் the period அது வளர்ந்துருத்து, ஆனால் அதே சரீரத்தில் தான் இருக்குது. அதுபோல் மாற்றங்கள் அது அப்படி புரிஞ்சுக்கிறது அது ஒரு ஞானம். புரிஞ்சுக்கிறது ஒரு ஞானம். புரிஞ்சுக்கிறதுக்கு கர்மாவை பண்ண வேண்டியது அத்தியாவசியம். எப்படி மூச்சு விடணும், எப்படி வந்து பிராணாயாமம் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறது கர்மா. அந்த கர்மா முடிஞ்ச பிறகு அதை நம்ம ஒரு 50 நாள் 48 நாள் ஒரு மண்டலம் பண்ண உடனே நம்மளுக்கு மொள்ள உபாயமாக பண்ண வருதுன்னு வைங்கோ, பண்ண வருது தெரிஞ்சுட்டோம் இல்லையா, அது ஞானம். அதுபோல் இந்த கண்ணுக்குட்டி அரைக்கொம்பு மாடு முழு கொம்பு மாடு எப்படி இந்த கண்ணுக்குட்டியே தான் இப்படி வளர்ந்து வளர்ச்சி அடைந்து இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிறோமோ, வளர்ச்சி அடைந்த பார்க்கிற வரைக்கும் சரி, அதுதான் இப்படி வளர்ச்சி அடைந்திருக்குதுன்னு தெரிஞ்சால் அது என்னது? அது ஞானம். அதனால் இந்த பிரம்மம் என்பது எப்பொழுதும் எங்கேயோடும் இருக்கிறது. அதை உணர்ந்து கொள்வதற்கு தனியான முயற்சிகள் தேவை. பிரம்மமே இல்லைன்னுலாம் வாதிட சொல்ல முடியாது. நானே தான் பிரம்மம்னு சொல்லின்னு இருக்க முடியாது. ஏன்னா அதை உணர வேண்டும். உணர்வதற்கு இயல்பை, அதற்குண்டான இயல்பை நாம் வளர்த்து கொள்ளவே இல்லை. சாதாரணமாக சாப்பிட்டுட்டு இப்படி கிழக்க போயிட்டு மேற்க போயிட்டு வந்துன்னு இருக்கோம். கிழக்க போயிட்டு வடக்க வரோம், வடக்க போயிட்டு தெற்க வரோம், அதுபோல தான் நடக்கிறது. ஸோ அந்த முயற்சிகளை நாம் செய்யாத வரைக்கும் பிரம்மம் இங்கே உயர்ந்து என்னது உலாவி கொண்டு இருக்கிறது என்பதை நாம் உணரவே முடியாது. அதை உணர்வதற்கு சரியான பயிற்சிகள் தேவை. அதற்கு முதலில் மூச்சு பயிற்சி அத்தியாவசியம் என்று சொல்லி இந்த ஸ்லோகத்தை நம்ம தலை கட்டுறோம். ஏன்னா உள்ளது என்பதும் அன்று, இல்லது என்பதும் அன்று, இவற்றையெல்லாம் உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு பெருமாளே சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் பெருமாள் விரிவாக என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.